அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம்.
நம்மளே நார்த் இந்தியன்ஸும் நார்த் இந்தியன்ஸுன்னு சொல்லி சாதாரணமாக நினச்சிட்டு இருக்காங்கோ. ஆனால் நாம் இங்கே வந்து எவ்வளோ வேலை காட்டியிருக்கோம். நம்மளே அவங்களாலே ஒன்றும் பண்ண முடியல. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆளுங்களே இங்கே கொண்டு வந்து நாம் நம்ம வேலையை காட்டுறோம். எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி வர சொல்லுங்கோ. ட்ரெயின்லேயே டிக்கெட்டே கிடைக்கலன்னா வித்தவுட் டிக்கெட்லேயே வர சொல்லுங்கோ. மொத்தம் மொத்தமாக கூட்டம் கூட்டமாக வர சொல்லுங்கோ.
Later.
என்னது வடக்கன்ஸ் எல்லாம் நம்ம கடைக்கு வர்றாங்க? நாலு சிகரெட்டை கொடு. அம்மா எவ்வளோ ரேட்டு? நீ சொல்கிற ரேட்டெல்லாம் நம்மளாலே கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாதுன்னா சிகரெட் இல்லை, கிளம்புங்க.
ஏ யார்கிட்டே நீ பேசுகிறே? நாங்கெல்லாம் வடக்கன்ஸ், எங்ககிட்டே வச்சுக்கிட்டா அவ்வளவுதான். அவனே பிடிச்சி அடிங்கோ. அவங்களே ஓட ஓட வரட்டுங்கோ, விடாதீங்கோ. என்ன வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம். நம்ம வடக்கன்ஸ் இங்கே நிறையா பேர் இருக்காங்கோ.
என்னது இந்த வடக்கன்ஸுங்க தொல்லை தாங்க முடியல. அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் வேலைக்காரங்களே அடிக்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க. விடக்கூடாது.
A few moments later.
நம்ம நாலு பேரும் ஒத்துமையாக இருந்தால் நம்மளே யாரும் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா இங்கே யாரும் ஒத்துமையாக இல்லை. எல்லாரும் சண்டை போட்டு அடிச்சிட்டு நீயா நானா பெருசுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்கோ. இடையிலே நம்ம பூந்து விட்டோம்னா ஈஸியாக மேலே வந்துடலாம்.
இங்கே தான் இருக்கீங்களா? ஆமாம், காலையில் பிரச்சனை பண்ணது நீங்கள் தானே?
எல்லா டிவிலையும் போட்டாங்கோ, நீ பார்க்கலையா? நாங்களே தான்.
ஏண்டா வெண்ண, எவ்வளோ தைரியம் இருந்தால் டிவியில் பார்க்கலையான்னு கேட்டிருப்ப.
இப்போது நீ என்ன பண்ண போகிற?
போனால் போதேன்னு வேலை கொடுத்தா கூட்டம் கூட்டமாக வந்து இறங்கி இப்போது இங்கே வேலை செய்கிறவங்க மேலேயே கை வைக்கிற அளவுக்கு வந்துட்டீங்களா?
நாங்கள் கூட்டம் கூட்டமாக வருவோம். ஏன்னா வந்தாரே வாழ வைக்கும் தமிழ்நாடு, அதுதான் நாங்கள் வருது. அதுக்கு உனக்கு என்னப்பா?
வந்தோமா, வேலை செஞ்சோமா, சம்பாரிச்சோமா, சாப்பிட்டோமா, ஊருக்கு அனுப்பணுமான்னு இல்லாமல் ஏன்டா அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் என்ன வேணுமாலும் பண்ணுவோம். யாரும் எங்களே கேட்குறதோ. எங்களுக்கோ ரேஷன் கார்டு கொடுத்துட்டாங்கோ, எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துட்டாங்கோ. வேலையை மட்டும்தான் எங்கே செய்வோம். எலெக்ஷன் வந்தால் ஊருக்கு போய் ஓட்டு போடுவோம்.
அதனால தான் இந்த ஆட்டம் ஆடுறீங்களா? ஆமாம், எல்லாரும் என்ன நோக்கத்தோட இங்கேயும் வர்றீங்க?
ஆரம்பத்திலே வேலையை தேடி வந்தோம். வந்து இங்கே பார்த்தா இங்கே இருக்கிறவங்க நிறையா நிறையா கூலி கேட்குறாங்கன்னு சொல்லி எங்களே வேலையிலே வச்சாங்கோ முதலாளிங்கோ. அப்புறம் நாங்கள் கம்மி சம்பளம் வாங்கிறத பார்த்து எங்களே ஹோட்டல்லே கூப்பிட்டாங்கோ, ஆஃபீஸ்லேயே கூப்பிட்டாங்கோ, பில்டிங் வேலைக்கு கூப்பிட்டாங்கோ, இப்படி நிறையா வேலைக்கு கூப்பிட்டாங்கோ.
தமிழ்நாட்டுக்கு வேலை தேடி வந்த நீங்கள் ஒழுங்காக வேலை செய்ய வேண்டியது தானே? அதை விட்டுட்டு குழந்தைங்களை கடத்துறது, ஹவுஸ் ஓனரை மிரட்டுறது, வேலை செய்கிறவங்கள மிரட்டி மிரட்டி அடிக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா?
நீ தேவையாக கேட்குதோ, ஆனால் முதலாளிங்கோ நாங்கள் தேவைன்னு சொல்லுதோ.
அவங்களே போய் கேளுப்பா. இங்கேயே வேலையை பார்க்குறதுக்கு பெட்ரோல் கன்வென்ஸ் கொடுத்தா தான் வருவேன்றாங்கோ, சட்டம் போடுறாங்கோ, டைமிங்க்கு முன்னாடியே கிளம்பி போயிடுறாங்கோ. ஆனால் நாங்கள் அப்படி இல்லை, கன்வென்ஸ் கேட்குறது இல்லை, கஞ்சி ஊற்றினா போதும்னு சொல்கிறோம். காசு அதிகமாக கொடுக்க வேணாம், கம்மி கொடுத்தா போதும்னு சொல்கிறோம். அப்புறம் டைமிங் நாங்கள் பார்க்குறது கிடையாது, டைமிங் பார்க்காம உழைக்கிறோம். அதனாலே முதலாளிங்கோ எங்களுக்கு வேலை கொடுக்குறாங்கோ.
ஆமாம், இப்படியெல்லாம் வேலை செய்கிறீங்களே, ஒரு நேரத்தில் டோட்டலாக எல்லாருமே வாஷ் அவுட் ஆகிட்டிங்கன்னா அந்த முதலாளிங்களாம் என்ன பண்ணுவாங்க?
அதையே எங்ககிட்டே கேட்குதோ, அவங்கக்கிட்டே போய் கேளு.
தெரியாமல் தான் கேட்குறேன். அந்த முதலாளிங்க அதுக்கப்புறம் திரும்பவும் இங்கே உள்ள வேலைக்காரங்களை தானே கூப்பிடணும். ம், நீங்கள் இது தெரியாமல் அவனுங்களுக்கு மாடு மாதிரி உழைச்சி சம்பாரிச்சு கொடுத்து இங்கே இருக்கிற வேலைக்காரங்க வயிற்றுல அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆமாம், இப்படியே எத்தனை வருஷத்துக்கு இங்கே வேலை செய்கிறதா உத்தேசம்?
இங்கே வேலையை கொடுக்குற வரைக்கும் வேலை செய்வோம், வேலையே இல்லைன்னா வேறு இடம் பார்த்து போவோம்.
ஆமாம், நீங்கள் தான் நல்லா ஹிந்தி பேசுகிறீங்களே, அப்புறம் ஏன் இந்த உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், குஜராத் இந்த மாதிரி இடங்களுக்கு வேலைக்கு போக மாட்டேங்கிறீங்க?
அந்த ஊர்லேருந்து நிறையா பேர் இங்கே வந்து பானிபூரி கடை போட்டிருக்காங்கோ. அங்கே வேலையே இல்லாமல் தான் இங்கே வர்றாங்கோ.
ஆமாம், வெளிநாட்டுக்கெல்லாம் போக மாட்டீங்களா?
எங்களுக்கு ஒரே மொழி தான் தெரியும், ஹிந்தி. அதே வச்சுக்கிட்டு நாங்கள் எங்கே போகிறது? எங்களுக்கும் இங்கிலீஷும் தெரியாது. நாங்கள் இங்கிலீஷ் படிச்சிருந்தா எதுக்கும் தமிழ்நாட்டு பக்கம் நாங்கள் வருதோ.
ஹிந்தி படித்தாதான் எல்லாமே பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் ஹிந்திக்காரனுக்கே வேலை இல்லைன்னு சொல்கிறீங்க.
சொல்கிறவங்க சொல்லுவாங்கோ, எங்கள் நிலமைய நேரில் பார்த்தா தானே அவங்களுக்கு புரியும்.
தமிழ் மொழியையும் தமிழனையும் காட்டு மிராண்டின்னு கேவலமாக பேசுகிறாங்க. ஆனால் நீங்கள் அதே தமிழனையும் அதே தமிழ்நாட்டையும் நம்பித்தானே இங்கே வர்றீங்க. வர்ற எல்லாரையும் தான் இந்த நாடு வாழ வைக்குது. அப்படி வாழ வைக்கிறவங்களையே கூச்ச நாச்சம் இல்லாமல் கேவலமாக பேசுகிறாங்களே.
கேவலமாக பேசுகிறவங்கோ வேலையை வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
உங்களையெல்லாம் அரசாங்கம் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்குது. ஒரு நேரத்தில் ஒட்டு மொத்தமாக இறுக்கி பிடிக்கத்தான் போகிறாங்க.
ஏய், இறுக்கி பிடிச்சா எங்களுக்கு என்ன, நாங்கள் நாட்டு மேலே போயிடுவோம். கொரோனாவுக்கு போனோம் இல்லையா, போயிட்டு அங்கேயே இருக்க மாட்டோம். கொஞ்ச நாள் கழித்து திரும்பியும் இங்கே வருவோம். ஏன்னா அங்கே வேலையே இல்லை, ஒன்றும் இல்லை, வெறும் ஓட்டு மட்டும் போடுவோம், அவ்வளவுதான். மற்றதெல்லாம் இங்கே தமிழ்நாட்டிலே தான் நடக்குது.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அப்படியே உங்களையெல்லாம் புளிஞ்சர்னு போல் இருக்குது. அந்த அளவுக்கு ஆத்திரம் வருது. ஆனால் இந்த முதலாளிங்க செய்கிற தப்பு நினைக்கையில் உங்களை என்ன சொல்ல முடியும்னு எனக்கு அப்படியே ஒரே யோசனையாக இருக்குது.
இப்போது தமிழ்நாட்டிலேயே எல்லா இடத்துலையும் நாங்கள் பரவிட்டோம். எங்களே ஒன்றும் பண்ண முடியாது. நாங்கள் கொரோனா மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்து இப்போது ஸ்ப்ரெட் ஆகிட்டோம்.
கொரோனாவுக்கே நாங்கள் முடிவு கட்டணும், உங்களுக்கு முடிவு கட்ட முடியாதா என்ன?
உன்னை மாதிரி நாலு பேர் கேள்வி கேட்டால் நாங்கள் எல்லாம் தெரிச்சு தெரிச்சு ஓடி போயிடுவோம். ஆனால் எங்களே யாரும் கேள்வி கேட்கறதில்லை.
இன்னுமே எல்லாருமே உங்களை கேள்வி கேட்பாங்க, புரியுதா? பசிச்சா சோறு போடுவோம், எகிர்ன எட்டி உதைப்போம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.